ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னா வயலூர் முருகன் கோயில். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஒரு அதிசயம் காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் தான் வந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால முருகனை தரிசிப்போன்னு. நம்ம திருச்செந்தூரில் பார்த்துருப்போம், முருகன் கோயில் பக்கத்துலேயே மயில் இருக்கும். இங்கேயும் பாருங்கள், திருச்சியிலையும் பாருங்கள், நம்ம வயலூர்லேயும் அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? மரத்தில் அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மனசு நிறைவாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோனையே மயிலோட தரிசனம், அதுக்கப்புறம் தான் முருகனோட தரிசனம் போல இன்னைக்கு. அதனால் அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த மரத்திலே உட்காந்துருக்கு. எப்போதுமே இங்கே இருக்குமா. இங்கே உள்ளவங்கள்ட்டெல்லாம் கேட்டேன், காலையில் 6 மணிக்கே வந்துருமா, இங்கேயே தான் இருக்குமா. ஒரு ஒரு நேரம் மயிலெலாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தோன்னே, மக்கள் கூட்டத்தை பார்த்தோன்னே ஓடி போயிடும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ அழகாக இவ்வளோ கும்பல் இருக்குது பாருங்கள் இங்கே கோயில். அங்கே பாருங்கள், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமனால எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள், எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்களேன். இன்றைக்கி பயங்கர கும்பல். ஆனால் நம்ம இன்னும் கோயிலுக்குள்ளே போகல. கோயிலுக்குள்ளே போவங்களாட்டியுமே இவ்வளோ இவ்வளோ கும்பலாக இருக்குது. கும்பலை பார்த்தாவே பயமாக இருக்குது. ஏதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும் தானே. மயிலை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பாருங்க, கடைங்கள்லாம் வரிசையாக இருக்குது. அங்கிட்டு உள்ள கடையெல்லாம் மாற்றி இங்கிட்டு வச்சுட்டாங்க. எல்லாம் வரிசையாக. ஒரு பூ மாலை கேட்டிங்கன்னா 150 ரூபா 200 ரூபா சொல்கிறாங்க. அதனால் வீட்டிலேருந்தே நான் வந்து பூ வாங்கிட்டு வந்துட்டேன். வில்வேலை மட்டும் இங்கே வந்து வாங்கினேன். இந்த பாருங்கள், செவ்வரளி வந்து வீட்டிலேயே கட்டி கொண்டு வந்தாச்சு. தேவையில்லாமல் எதுக்கு நம்ம இங்கே வாங்கிட்டு. பாருங்க, பாருங்க எவ்வளோ கும்பல் பாருங்கள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமனால பயங்கர கும்பல். உள்ளார நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா உள்ளார வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு எல்லாம் இங்கே காமிக்கிறேன். அந்த பாருங்கள், இதுதான் கருப்பு சுவாமி, ஸ்ரீ தேரடி கருப்பண்ண சுவாமி திருக்கோயில். பயங்கர கும்பலாக இருக்குது பாருங்கள். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. எவ்வளோ விளக்கு பாருங்க.
தங்க பொண்ணு
பாருங்க, கருப்போட தரிசனம் பாருங்க. இது கருப்பு, முருகனை கும்பிட்டுட்டு தான் கருப்பு. இதுதான் முன்னாடி என்ட்ரன்ஸு. இன்னும் நம்ம உள்ளார போகல. இவரு 3, 8, 8 முகம் கொண்டவர் முருகன் இருக்கார் பாருங்க. எல்லாரும் இன்னைக்கு விளக்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. 8 முகம் கொண்ட முருகன் பாருங்க, அழகா இருக்கு. எவ்வளோ கும்பல் பார்த்தீங்களா இன்னைக்கு? இன்னைக்கு ரொம்ப கும்பல் மக்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனால முருகனை பார்க்குற எல்லாரும் மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. பாருங்க எவ்வளோ கும்பலாக இருக்குது பாருங்க. உள்ளார வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால தான் எடுத்தால் ஃபோனை வாங்கிடுவாங்க, சரிங்களா? அதனால் உங்களுக்கு வெளியிலேயே அவுட்டர் ஏரியா ஃபுல்லாக காமிக்கிறேன். தரிசனம் பண்ணாதவங்க தரிசனம் பண்ணிக்கோங்க. இது கலச தரிசனம், நல்லா கும்பிட்டுக்கோங்க. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. வந்தீங்கன்னா வயலூர் வந்துட்டு முருகனோட தரிசனத்தை எல்லாரும் வாங்கிட்டு போங்க. உங்களுக்காக நான் கண்டிப்பாக முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன், சரிங்களா? வயலூர் முருகனுக்கு அரோகரா.